அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் 25ஆம் தேதி, வளர்பிறை துவாதசி திதி காலை 7:18 வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. சுவாதி நட்சத்திரம் நண்பகல் 12:42 வரை. அதன் பிறகு விஷாகம் நட்சத்திரம். சித்த யோகம் நண்பகல் 12:42 வரை. அதன் பிறகு மந்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு. விலை உயர்ந்த தங்க நகைகள் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் மொபைல் ஃபோன் இது மாதிரி புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அதே மாதிரி மகளுடைய கல்யாண விஷயமா வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை, கரும்பும் எள்ளும் கசக்கினால்தான் பலன் தரும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அதனால தாங்க உங்களை கசக்கி போடுற மாதிரி சில கஷ்டங்கள் வந்தால் கூட கண் கலங்காம இருந்து அந்த கஷ்டங்கள் ஏதோ நமக்கு சொல்லித்தர போகுதுங்கிறத புரிந்து வைத்து கொண்டு அடிபட்டு அனுபவ அறிவால் இன்றைக்கு எல்லோரிடமும் வெற்றி பெற்று காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால பழைய நண்பர்கள், சொந்த பந்தங்கள்லாம் இன்னைக்கு தேடி வருவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. ஆனாலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் 12:40 முதல் சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துறது நல்லதுங்க. வியாபாரத்துல கூட யாரையும் நம்பி கடன் தந்துட வேண்டாம். புது வேலையாட்கள் எடுக்கிறதா இருந்தா கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்க பாருங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. ஆனாலும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு பேரிச்சம்பழம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, கரும்பு கட்டோடு இருந்தால் எறும்பு எங்கே இழுத்து கொண்டு போகும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, நாம் ஒத்துமையாக இருந்துட்டோம்னா எதிரி நம்மளை வீழ்த்தவே முடியாதுங்க. அதனால தாங்க ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிறத புரிந்து வைத்து கொண்டு நல்லதோ அல்லதோ புரிந்து செயல்பட்டு ஒற்றுமையாக வாழ்ந்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க காப்பாற்றுவீங்க. எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வருங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல கூட கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் வந்து சேருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் பணவரவு எல்லாமே உண்டுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் எல்லாமே தாண்டி இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, களை பிடுங்கா பயிர் கால் பயிர் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, விவசாயத்துல அந்த பயிருக்கு பக்கத்துல வளரக்கூடிய களைகளை எடுப்பாங்க. அதே மாதிரி நாமும் நம்ம மனசுல எழுதக்கூடிய அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கு இல்லைங்களா, தாழ்வு மனப்பான்மை, அதையெல்லாம் தூர தூக்கி போட்டாதாங்க நம்மால முன்னேற முடியும். இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்போதும் இதயத்திலே நேர்மறை எண்ணங்களை நிரப்பி வைத்திருப்பவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. நண்பர்கள் தேடி வந்து கொஞ்சம் அன்பு தொந்தரவு கொடுப்பாங்க. உறவினர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. வீடு ரொம்ப கலகலப்பாக மாறுங்க. பிள்ளைகளால் இன்றைக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு தான் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. அவங்க ரொம்ப நாளாக போகணும்னு சொன்ன இடங்களுக்கும் இன்னைக்கு நீங்கள் அழைச்சிட்டு போய் வருவீங்க. வியாபாரம் கூட இன்னைக்கு பரபரப்பாக தாங்க இருக்கும். எதிர்பார்த்த லாபமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உங்க ராசியிலேயே குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல தொடர்ந்து அக்கறை காட்டுறது நல்லதுங்க. நேத்து வந்தவங்கெல்லாம் நம்மளை விட பெருசா ஜெயிச்சு வந்துட்டாங்க, ஆனா நாம என்ன அப்படியே இருக்கிறோமேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. அதே போல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, கற்பூரம் ஆகுமா கடல் உப்பு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரெண்டும் வெள்ளையாக தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் கல்லுப்பு கற்பூரம் ஆயிடுமா? அது ஆகாதில்லை. சிலர்லாம் பார்க்கறதுக்கு நல்லவங்க மாதிரி தான் தெரிவாங்க, பழகிறதுக்கு கூட நல்லவங்க மாதிரி தெரிவாங்க. ஆனால் போக போக தான் அவங்க எப்படிப்பட்டவங்கெல்லாம் புரிய வரும். இதையெல்லாம் தெரிந்து புரிந்து வைத்து கொண்டு யாராக இருந்தாலும் உடனடியாக நம்பாமல் கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் கேந்திர பலம் பெற்று உட்கார்ந்திருக்கிறாருங்க. அதனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்லது நடக்கும். பணவரவு உண்டு, வீடு மாறுவீங்க. ஒரு சிலருக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்க ரசனைக்கு தகுந்த மாதிரி சொத்து அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. லாபம் அதிகமாகவே கிடைக்குங்க. அதே மாதிரி வியாபாரத்துல புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பழைய நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே போல ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் சேருங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, கலக்கினும் கடல் சேறு ஆகாது. ஆமாங்க, எவ்வளவுதான் போட்டு கலக்கி எடுத்தாலும் கடல் சேராக மாறாது. அதே மாதிரி எவ்வளவுதான் உங்களை போட்டு குழப்பி எடுத்தாலும் நீங்க ஒருபோதும் குழம்ப மாட்டீங்க. எங்கும் எப்பொழுதும் தன்னந்தனியாக அமர்ந்து தன்னிச்சையாக செயல்பட்டு சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. தைரியமான முடிவுகளெல்லாம் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. பணவரவுக்கும் பஞ்சம் இல்லைங்க. அதே மாதிரி எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க முன்னேறுவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. தாயாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். அம்மாவோட ஆரோக்கியமும் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வீடு மனை வாங்கிறது விற்கிறது அதெல்லாம் லாபகரமாக முடியுங்க. உங்க ராசிநாதன் சூரியனும் பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பா இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகளும் இன்றைய தினத்துல விற்று தீருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பழைய நண்பர்களால் ஆதாயம் உண்டுங்க. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களை, கறந்த பால் காம்பு ஏறுமா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. நடந்தது நடந்தது தான், அது இனிமே மாறியா நடக்க போகுது. அதனால தாங்க எந்த ஒரு வேலையும் தொடங்குவதற்கு முன்பாக சரியா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தொடங்குவீங்க. ஏன்னா எல்லாம் முடிஞ்ச பிறகு மறுபடியும் அதை மாற்ற முடியாது. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை திறமையாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. சாதுரியமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால வேலை சுமை இருந்துகிட்டே தாங்க இருக்கும். புதன் வலுவா உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்க அருமை பெருமையை எல்லாரும் தெரிஞ்சிப்பாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் வந்து சேருங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக வெற்றியை தரக்கூடிய வகையில, எல்லா வகையிலும் நன்மையை தரக்கூடிய வகையில ராகு உட்கார்ந்திருக்கிறார். அதனால இன்றைய தினத்துல பணவரவு செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குது. சகோதர வகையில சின்ன சின்ன அலைச்சல்கள் செலவுகள் இருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குது. புது வாடிக்கையாளர்களும் வர தொடங்குவாங்க. சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கனிவான பேச்சால இன்னைக்கு நீங்க எல்லா வகையிலுமே ஜெயிச்சும் காட்டுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓஹோன்னு இருக்குதுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது சீக்கிரமாக நடக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, கழுத்து வெளுத்தாலும் காகம் கருடன் ஆகுமா? ஆகாதுங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அது மாதிரிதாங்க ஒரு சிலர் நான் இப்ப மாறிட்டேன் தேறிட்டேன்லாம் சொல்லுவாங்க. ஆனா பிறவி குணம் என்னைக்கும் மாறாதுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு, அவரவர்களை புரிந்து வைத்து கொண்டு அப்படி அப்படியே தன்னுடைய நடவடிக்கைகளை மாற்றி அமைத்துக் கொள்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. சுவாதி நட்சத்திரத்துல இன்றைய தினம் நண்பகல் 12:42 வரைக்கும் சந்திரன் பயணம் செய்யறதுனால சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. விஷாகம் நட்சத்திரத்துல சந்திரன் நண்பகல் 12:42 பயணம் செய்ய இருக்கிறதுனால விஷாகம் நட்சத்திரக்காரர்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. ஆனாலும் உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால இன்றைய தினம் கொஞ்சம் நிதானமா இருக்கிறது நல்லது. முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் ஈகோ பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது.
பிள்ளைகளும் கொஞ்சம் பிடிவாதமாக நடந்து கொள்வாங்க. அதனால அனுசரித்து கொண்டு போறது நல்லதுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைந்தாலும் வேலை சுமையும் தரும் நாளாக உங்களுக்கு இருக்கிறதுங்க. விருச்சிக ராசிக்காரர்களை, கனமழை பொழிந்தாலும் கருங்கல் கரையாது. ஆமாங்க, 1000 பேர் 1008 சொன்னாலும் கூட நீங்க எடுத்த முடிவிலிருந்து என்னைக்குமே நீங்க மாற மாட்டீங்க. அதனால தாங்க உங்களை எப்பொழுதுமே எல்லாரும் பார்த்து புகழ்வாங்க. முடிவெடுத்தா அது முடிவானதாகவே இருக்குங்க. நடுநடுவில் மற்றவங்களுக்காக தன்னை மாற்றிக்கொள்ளாமல் எங்கும் எப்போதும் எல்லாவற்றிலும் ஒரே முடிவுடன் உறுதியான மனதுடன் செயல்படக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் பரவாயில்லைங்க. குடும்பத்துல முக்கியமான பொருட்கள்லாம் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு அது மாதிரி சில பொருட்களும் இன்னைக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டைனிங் டேபிள் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி அதுவும் இன்னைக்கு நீங்கள் மாற்றுவீங்க. அத்தியாவசிய பொருட்கள் இன்னைக்கு நீங்கள் புதுசு வாங்குவீங்க. அதே மாதிரி பிள்ளைகளாலும் இன்னைக்கு சின்ன சின்ன செலவுகள் எல்லாமே இருக்குதுங்க. அவங்க கூப்பிட்டுட்டு இருந்த இடங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் அழைச்சிட்டு போய் வருவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு லாபமும் கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் வரைக்கும் அருமையாக இருக்குதுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே நண்பகலுக்கு பின்னர் வெற்றி உண்டுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் இருந்து கொண்டே இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சின்ன சின்ன செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை, கிட்ட நெருங்க முட்ட பகை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அதனால தாங்க எல்லார்கிட்டையுமே சின்னதாக ஒரு இடைவெளி விட்டு நீங்கள் பழக ஆரம்பிப்பீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, என்னத்துக்கு ஒட்டி ஒட்டி நாம் இருப்பான, கொஞ்சம் உதறி தள்ளி வெளியில வந்து நின்னோம்னா தான் உறவு நீடிக்குங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்போதும் சில இடங்களில் சிலரிடத்திலே பட்டதும் படாதுமாக இருந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு செல்வாக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே உண்டுங்க. அதே மாதிரி விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. வீடு மனை உங்க ரசனைக்கு தகுந்த மாதிரி அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரம் நீங்க நினைச்ச மாதிரி உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்குங்க. அதே போல இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. சகோதர வகையிலையும் சில உதவிகள் எல்லாமே உண்டு. எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வரும். மூத்த சகோதர வகையிலையும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க.
மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்லா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களை, கிட்டாதாயின் வெட்டன மர அப்படிங்கிற பழமொழியை தெரிந்து வைத்து கொண்டு நமக்கு எது கிடைக்குமோ அது நிச்சயமாக கிடைக்கும், நமக்கு எது கிடைக்காதுன்னு இருக்குதோ அது கிடைக்காது அப்படிங்கிறதையும் புரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் கிடைக்காததற்கு நினைத்து வருத்தப்படுவதோ வாடிக்கொண்டிருப்பதோ இல்லாமல் கிடைப்பதை நோக்கி பயணித்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சனி பகவான் வலுத்து உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால சவால்களில் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றமும் வந்து சேருங்க. அதே நேரத்துல சின்னதாக அலைச்சலும் இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வீடுமனை விற்கிறது வாங்குறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திரன் இன்னைக்கு பலமா உட்கார்ந்து இருக்கிறதுனால குடும்பத்துல சந்தோஷம் உண்டு, பணவரவும் உண்டு. அதே மாதிரி விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு லாபம் அதிகரிக்குங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் வந்து சேருங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வு உண்டு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலுடன் ஆதாயம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, குப்பையில் பதிந்திருந்தாலும் குண்டுமணியின் நிறம் மாறாது அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய தனித்தன்மையை விட்டு கொடுக்காமல் எல்லா இடத்திலும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு விற்று தீருங்க. அதே மாதிரி எதிர்பார்த்து ஏமாந்து போன தொகை அதுவும் இன்னைக்கு கையில வந்து கிடைக்குங்க. அதே போல பிரபலங்களும் அறிமுகம் ஆகுவாங்க. ஏழரை சனியில பாதச்சனி இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அவசர முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பிள்ளைகளால் இன்னைக்கு நிம்மதி உண்டு.
மகளுடைய கல்யாண விஷயமாகவும் நீங்க பேசலாம். கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. அதே போல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில எல்லா வகையிலுமே நல்லா இருக்குதுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, கூழ் குடித்தாலும் கூட்டாக குடிப்பது நல்லதுன்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எல்லாரும் ஒத்துமையா இருப்போம், எல்லாம் கூட்டாளிகளாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்போதும் கிடைத்ததையெல்லாம் மற்றவர்களுக்கு கொடுத்து வாழும் கொடை குணங்களுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் 12:42 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. வீண் விவாதங்களையும் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்துல ஓரளவு பரவாயில்ல, கடந்த 2-3 நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபம் இருக்குங்க. அதே மாதிரி வெளிவட்டாரத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. கடந்த 2-3 நாளா இருந்ததை விட இன்னைக்கு குடும்பத்திலையும் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்றைய தினத்துல நீங்க நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி பழைய நண்பர்களாலும் இன்னைக்கு ஆதாயம் உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு, செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பகல் 12:42 வரைக்கும் நிதானம் தேவைப்படுதுங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே சிக்கனம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதி வாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சுகங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.